இந்த ஒரு 10 நாட்களாக வலைதளங்களில், யூடியூப் சேனல்ஸில் ஸோ நிறையா வதந்திகளும் அதாவது அப்பாற்பட்ட விஷயங்களை பற்றியும் போய்கிட்டு இருந்துச்சு. எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தளபதி நடித்து ஜனநாயகன் பட ரிலீஸுக்கு ஜனவரி 9ஆம் தேதி தயாராகிடுச்சு. ஸோ அதே டைமில் ஜனவரி 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய அந்த சூழ்நிலையில் இருந்த பராசக்தி இப்போது ஜன் 10 வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ரெடி நானும் வீடியோ நிறையா போட்டிருக்கேன். ஸோ வந்து இது வந்து ஒரு நடிகர் ஒரு படத்தில் நடிக்கிறாங்க. ஸோ வந்து அவங்க டேட் ஃபிக்ஸ் பண்ணுறது கிடையாது, ஒரு ப்ரொடியூசர் டேட் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ ஒரு சில அரசியல் நோக்கத்திற்காகவோ இல்லை படம் பட்ஜெட் காரணமாகவோ டேட் தள்ளி போயிருக்கலாம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யூடியூப் சேனல்ஸில் நிறையா பேஜஸில் ஸோ வந்து சிவா அண்ணனை பற்றி ரொம்ப வதந்திகளையும், அவர் வந்து துப்பாக்கியை கையில் கொடுத்துட்டு ரிட்டன் திருப்புறாரு, அவருக்கு வந்து அவர் வந்து பெரிய தளபதி ஆகணும்னு பார்க்குறாரு, ஸோ அதனால் மோதி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவதூறு பரப்புகிற யூடியூப் சேனல்ஸுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ஆல்ரெடி இதை வந்து நம்மளுடைய மதராசி படத்துலேயே, அதாவது மதராசி ஆடியோ லான்ச்லேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டாரு. அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். ஸோ வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ரசிகர் பட்டாளம் இருக்கும். ஸோ அண்ணனுக்கான ரசிகர் பட்டாளம், அதாவது தளபதி அவருக்கான ரசிகர் பட்டாளம் அண்ட் பெருசு. ஸோ அவர் வந்து பெரிய பயணத்தை நோக்கி பயணிச்சிட்டு இருக்காரு. ஸோ பெரிய கட்சிகளை எதிர்த்தும் பெரிய கொள்கைகளை கையில் எடுத்துக்கிட்டு ஸோ வந்து பயணிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த டைமில் அவருக்கு எதிர்த்து வர்றது லெவலுக்கு நாங்கள் இன்னும் வளரணும். ஸோ உங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும் அண்ட் கடைசி வரைக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஸோ வந்து உங்களுக்கு வியூஸ் கூடணும் அப்படின்றதுக்காக தேவையில்லாத தலைப்புகளை வச்சு தேவையில்லாத விஷயங்களை தயவு செய்து பரப்பாதீங்க. இதில் ஒரு பெரிய நன்றி சொல்லி ஆகணும் நம்மளுடைய தளபதி அண்ணா அவர்களுடைய ரசிகர்களுக்கும், இப்போது அரசியல் ரீதியாக மாட்டிக்கிட்டு இருக்க கட்சி மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், ஒன்றியம் இவங்களுக்கெல்லாம். ஸோ யாருமே இதை வந்து ஒரு ஹெல்த்தான ஒரு விஷயமா தான் பார்த்தாங்க. யாரும் அந்த ஃபேன்ஸ் பேஜில் இருந்தோ இல்லை ஒரு கட்சி ரீதியான ஒரு விஷயமா இருந்தோ எந்த ஒரு விஷயத்தையும் சிவாண்ணனை பற்றி பேசவே இல்லை. அதுக்கு பெரிய நன்றி. ஸோ உங்களுடைய சப்போர்ட் இனி வர காலங்களிலும் இருக்கணும். ஆனால் இதை பற்றி எதுவுமே தெரியாத யூடியூப் சேனலில் ஒரு சில ஆட்களை நீங்கள் உட்கார வச்சு அது ஒரு வியூஸ்க்காக பயன்படுத்துறது அது ரொம்ப ஒரு விஷயம். ரொம்ப இன்பில்டாக ஒரு ஃபேமிலி ரீதியாக பேசுறதும் அந்த ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். தயவு செய்து இனி வரும் காலங்கள் அது பண்ணாதீங்க. ஒரு பொங்கல் அண்ட் பொங்கல் ரிலீஸ்க்கான படம் அண்ட் வந்து ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டுக்கான ஒரு படமாக இருக்கும். அண்ட் ரெண்டு படமுமே நல்லபடியாக போகணும். அதுவும் அண்ணனோட தளபதியோட 69வது படம். இதுக்கப்புறம் அவர் அரசியலில் பயணிக்கிறாரு அண்ட் பெரிய பெரிய இடங்களுக்கு போக போகிறாரு. அவருக்கும் அண்ட் பெரிய வாழ்த்துக்கள் இந்த டைமில் எங்களுடைய மன்றம் சார்பாகவும். அண்ட் தேவையில்லாமல் இனி வரும் காலங்களில் இந்த 10ஆம் தேதி அண்ட் 9ஆம் தேதி 10ஆம் தேதி அண்ட் 9ஆம் தேதி ஜனநாயகன் ரிலீஸ் அண்ட் 10ஆம் தேதி வந்து நம்மளுடைய சிவானந்தன் நடிச்சு பராசக்தி ரிலீஸ். ஸோ வந்து இதை நீங்கள் அரசியல் நோக்கத்திற்காக மட்டும்தான் அந்த டேட் மாற்றப்பட்டிருக்கும்ன்றது எல்லா வலைதள நண்பர்களுக்கும் தெரியும். அரசியல் ரீதியாக தான் இது பயணிக்குது, அரசியல் ரீதியாக தான் இவங்க நெருக்கடி கொடுக்குறாங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். அண்ட் 23 அண்ட் மங்காத்தா ரிலீஸ் ஆகுது. ஸோ வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தான, அதாவது இது ஒரு ஃபேமிலி என்டர்டைன், ஒரு படம்ன்றது ஒரு ஃபேமிலி என்டர்டைன். இது ஒரு அரசியல் ரீதியாவோ இது வந்து அடுத்த தளபதியாவோ மாற போறாரோ இவர் வந்து அப்படின்ற நோக்கத்துக்காக எந்த இதுவுமே இல்லை. அண்ணனை பொறுத்தளவுக்கு ஒரே விஷயம்தான், அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான். இதுல இருந்து அவர் என்றும் மாறுறதே கிடையாது. ஒரு படம் எடுத்தா அந்த ப்ரொடியூசர் தான் நம்ம டேட்டு, இதுவே எஸ்கே ப்ரொடக்ஷன் அப்படின்னா வீம்புக்கு கொண்டு வராரு ஜான் 10 அப்படின்னு நீங்க சொல்லலாம். வந்து இது வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எடுக்கப்படுறது. ஸோ வந்து அவங்க நிர்ணயிக்கப்படுற டேட்டில் தான் படம் ரிலீஸ் ஆகும். எந்த காரணம் கொண்டும் அண்ணனோட வசூல் பாதிப்புலையும் எதுவுமே பாதிப்பு அடையாது. நல்லபடிய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியா தளபதி அவருக்கு அமையும். அண்ட் வந்து நாங்களும் அந்த ஜனவரி 9ஆம் தேதி ரொம்ப பெரிய விஷயமா காத்துக்கிட்டு இருக்கோம் படத்தை. அண்ட் அவருடைய இனி அவரை திரையில பார்க்க முடியாது அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே போல தான் எங்களுக்கும் அந்த அதே வருத்தத்தோட இருக்கும், அதே எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கும். கண்டிப்பாக ஜனநாயகன் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய ஒரு வசூல் ரீதியாகவும் ப்ளஸ் வந்து பராசக்தியும் நல்லபடியான ஒரு வசூல் ரீதியாகவும் நல்லபடியாக வரணும். அண்ட் அவங்களுக்கு and நம்மளுடைய தளபதிக்கு இந்த 69வது படம் வெற்றி படமாக அமைய எங்களுடைய தேனி மாவட்ட சிவகார்த்திகேயன் தலைமை நற்பணி இயக்கம் சார்பாக அண்ட் பெரிய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இனி அவதூறு பரப்பாதீங்க. அண்டு வலைபேச்சு பிஸ்மி நான் ஆல்ரெடி அயலான் படத்தை போய் நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் தேவையில்லாமல் வார்த்தைகள் விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ யாருமே அந்த ஃபேன் பேட்சில் இருந்து யாருமே அவதூறு பரப்பலை. ஆனால் நீங்கள் ரொம்ப அவதூறு பரப்புறீங்க, இதோட நிப்பாட்டிக்கிங்க அப்படின்றதை இந்த நேரத்தில் நான் கடுமையாக வன்மையாக ரொம்ப கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.